தங்க முட்டையிடும் வாத்து. ராமுவும் விமலாவும் மிகவும் கவலையுடன் அமர்ந்திருக்கிறார்கள்.
விமலா, இந்த வருஷமும் விவசாயம் பொய்த்து போச்சு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கும். என்ன பண்றதுன்னே தெரியல.
கவலைப்படாதீங்க. கடவுள் கண்டிப்பா நமக்கு ஒரு வழி காட்டுவாரு. சந்தைக்கு போய் நம்ம கிட்ட இருக்கிற கடைசி தானியத்தை வித்துட்டு வீட்டுக்கு இருந்து தேவையானதை வாங்கிட்டு வாங்க.
ராமு சந்தைக்கு கிளம்புகிறான். ராமு ஒரு வித்தியாசமான பளபளக்கும் வாத்து ஒன்றை கையில் பிடித்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தான்.
விமலா, இதோ பாரு. அந்த தானியத்தை வித்த காசுல இந்த வாத்தை வாங்கினேன். இது பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருந்துச்சு, அதான் வாங்கிட்டேன்.
சரிங்க, இது முட்டையிட்டா நமக்கு உதவியா இருக்கும். இத பத்திரமா கொட்டகையில அடைச்சு வைங்க.
மறுநாள் காலை ராமு வாத்து இருக்கும் இடத்திற்குச் செல்கிறான்.
விமலா, விமலா, இங்க ஓடி வா.
விமலா ஓடி வருகிறாள்.
என்னாச்சுங்க, ஏன் இப்படி கத்துறீங்க?
இதோ பாரு, நம்ம வாத்து சாதாரண முட்டை போடல, இது தங்க முட்டை.
நிஜமாவா? அப்போ நம்ம கஷ்டகாலம் முடிஞ்சிருச்சு.
சில மாதங்களுக்குப் பிறகு ராமுவும் விமலாவும் இப்போது நல்ல ஆடம்பரமான உடையில் இருக்கிறார்கள். வீடு மாளிகை போல மாறிவிட்டது. தினமும் வாத்து ஒரு முட்டை இடுகிறது.
ஏங்க, நம்ம கிட்ட இப்போ நிறைய பணம் இருக்கு. ஆனா தினமும் ஒரே ஒரு முட்டைக்காக நாம ஏன் காத்திருக்கணும்? அந்த வாத்து வயித்துக்குள்ள கண்டிப்பா நிறைய தங்க முட்டை இருக்கும்.
நீ சொல்றதும் சரிதான். தினமும் காத்துக்கிட்டு இருக்க பொறுமை எனக்கும் இல்ல. ஒரே அடியா எல்லா முட்டையையும் எடுத்துட்டா நாம இந்த ஊர்லயே பெரிய பணக்காரங்களா ஆகிடலாம்.
ஆமாங்க, இன்னைக்கே அதை செய்ங்க.
மதியம் ராமு கையில் ஒரு கத்தியுடன் வாத்திருக்கும் இடத்திற்குச் செல்கிறான். வாத்தை பிடிக்கிறான்.
மன்னிச்சுடு வாத்தே, எனக்கு இப்பவே எல்லா தங்கமும் வேணும்.
குவாக்! ராமு வாத்தியின் வயிற்றை பார்க்கிறான். அங்கே வெறும் ரத்தம் மட்டுமே உள்ளது. ஒரு முட்டை கூட இல்லை.
ஐயோ, நான் என்ன காரியம் பண்ணிட்டேன்? வயித்துக்குள்ள ஒரு முட்டை கூட இல்லையே. தினமும் கிடைச்சுக்கிட்டு இருந்த ஒரு முட்டையும் போச்சே.
நம்ம பேராசையால இருந்த அதிர்ஷ்டத்தையும் இழந்துட்டோமே.
நிதானமா கிடைச்ச செல்வத்தை மதிக்காம மொத்தமா அடைய நினைச்ச பேராசை கடைசியில அவங்கள நடுத்தருவுல நிப்பாட்டிருச்சு. பேராசை பெருநஷ்டம்.